puthandu rasi palan 2025. இந்த 2025 4 கிரக பயிற்சிகள். கும்பராசியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த 4 கிரக பயிற்சிகள் அதுக்குண்டான பலன்கள் கோச்சார ரீதியாக இந்த சனீஸ்வர பகவான், குரு பகவான், ராகு, கேது இந்த 4 கிரகங்களும் கொடுக்கும். உங்கள் வயதுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி கோச்சார ரீதியாக 20% அப்படின்னா கூட தசாபுத்தி பலன்கள் பொறுத்த வரைக்கும் 80%. உங்கள் சுய ஜாதகத்தில் குரு, ராகு, கேது, சனீஸ்வர பகவான் இந்த 4 கிரகங்கள், அதுவும் இல்லாமல் தசா நடத்தக்கூடிய மற்ற கிரகங்கள் எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த தசா நடத்தக்கூடிய கிரகங்கள் பலன்கள் எப்படி இருக்கும் உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து இந்த 2025 நீங்கள் எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் வயதுக்கு என்ன தசா நடக்குதோ அந்த தசா புத்தி காலங்களில் கோச்சார ரீதியாக கிரகங்களின் மாற்றங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். தசாபுத்தி ரீதியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 27 நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாமல் உடைபட்ட நட்சத்திரங்களோடு 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். கும்பராசி purattathi natchathiram, இது குருவோட நட்சத்திரம். தசா காலங்கள் 16 வருடம். என்னோட கணக்குப்படி 11 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். கும்பராசியில் இருக்கக்கூடிய purattathi natchathiram அப்படிங்கிறது 3 பாதங்கள் மட்டுமே. 4ஆம் பாதம் வந்து மீனராசியில் வரும். 1ஆம் பாதம் முடிய 2ஆம் பாதத்தோட நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். 11 வயது வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு சனி தசை 19 வருடம். 11 + 19 30. 30 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். இந்த சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் கும்பராசியில் இருக்கக்கூடிய purattathi நட்சத்திரக்காரர்கள் படிக்கிற காலகட்டங்களில் எப்படி சனி தசை தான் வரும். இப்போ சனி தசை அப்படிங்கிறது ஜென்ம சனியாக இருந்து பாடா படித்திருக்கும், படிப்பு ரீதியாக நிறைய தடைகளை கொடுத்திருக்கும், கவனக்குறைவு ஏற்படுத்தியிருக்கலாம். 2025ஆம் ஆண்டில் 4 கிரக பயிற்சிகள், சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த 4 கிரக பயிற்சிகளும் மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா மாத கோள்கள், இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமாக இருக்குது. ஏன்னா குருவுடைய பார்வையும் ஒரு ராசிக்கு இருக்குது அப்படின்றதுனால ராகு பகவான் ஜென்ம ராசிக்கு வந்தால் கூட பெரிய கெடுப்பலன்களை கொடுக்காது. அந்த கெடுப்பலன்கள்லாம் குறையும். சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்கள் ராசியை பார்க்கறது சிறப்பு. பாவகிரகம் ராசியில் இருக்கும்போது பாவகிரக பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா கெடுபலன்களாக இருக்கும். அந்த கெடுபலன்களை குறைக்கிறதுக்கு சுபகிரக பார்வை இருந்துச்சுனாக்கா சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போ குருவுடைய பார்வை இருக்குது. ஏன்னா ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் 2ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர். அப்போ நல்ல பலன்கள் அதிகமாக உண்டுன்னு சொல்லிக்கலாம். இந்த 4 கிரக பயிற்சிகளும் 2025 உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். பொருளாதார ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக, திருமண ரீதியாக, எந்தெந்த வயது காலகட்டத்தில் இருக்கிறீங்களோ தசாபுத்தி ரீதியாக தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு பாத சனி அப்படிங்கிறது பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது.
20 வயசுக்கு மேலே 30 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள், இப்போ சனி தசை என்னோட கணக்குப்படி நான் எடுத்திருக்கிறேன். சனி தசைன்னா சொல்லவே தேவையில்லை. முதல் சுற்று சனியில் சனி தசை அப்படிங்கிறது பாடா படித்திருக்கும். ஜென்ம சனி வேற. ஏன்னா விரய சனியில் ஒரு பலன்களும் ஜென்ம சனியில் ஒரு பலன்களும் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது ஒரு பலன்களும். ஆனால் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கும் 3 கட்டத்திலையும் ஒரே பலன்களாக தான் இருக்கும். ஏன்னா முதல் சுற்று சனி அப்படிங்கிறதுனால சனி தசை மேலே ஒரு ஏழரை சனி வர்றதுங்கிறதுனால கொஞ்சம் கடுமையான காலம் அப்படின்னு சொல்லிக்கலாம். நிறைய மனநலம் பாதிக்கப்பட்ட லெவலுக்கு இருந்திருப்பீங்க. மன அழுத்தம் அதிகமாக கொடுத்துருக்கும். வேலை வாய்ப்பு ரீதியாக நிறைய தடை தாமதங்கள், சரியான வேலை அமையாமல் இருந்திருக்கலாம். இது வரைக்கும் சரியான வேலை வாய்ப்பு அமைஞ்சிருந்தாலும் அந்த வேலை வாய்ப்பில் வந்து நிறைய இடர்பாடுகள், வேலை அழுத்தங்கள், சரியான சம்பளம் இல்லாமல், ப்ரொமோஷன் இல்லாமல், எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டத்துக்கு உண்டான பேர் இல்லாமல் இருக்கும் இல்லையா, நல்ல பேர் இல்லாமல் இருக்கும் இல்லையா. உங்களுக்கு எடுத்ததெல்லாம் கெட்ட பேர் தான் எடுத்திருப்பீங்க. மனசு அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும், மன அழுத்தத்தில் அந்த அளவுக்கு இருந்திருப்பீங்க. இது எல்லாமே 2025 மாறும். ஏன்னா ராசிக்கு குருடைய பார்வைக்கு அப்படிங்கிறதுனால சிறப்புன்னு சொல்லிக்கலாம். வேலை வாய்ப்பு ரீதியாக தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக இருக்குது. இந்த காலகட்டங்களில் வேலை கிடைச்சிரும். இது வரைக்கும் போராடிட்டு வரீங்களா, வேலை கிடைக்கும். ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுறீங்களா, அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். சம்பள உயர்வுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா, அந்த சம்பள உயர்வு கிடைக்கும். இடமாற்றங்களுக்காக வெயிட் பண்ணுறீங்களா, அந்த இடமாற்றங்கள் கிடைக்கும். வேலை வாய்ப்பு ரீதியாக நான் சொல்கிறது இந்த தசையில். ஏன்னா சனி தசை அப்படிங்கிறதுனால ஒரு சில போராட்டங்கள் நீங்கள் முன்னெடுக்க வேண்டியது வரும். அதிகபட்சமாக நீங்கள் முயற்சி பண்ணணும். எதையுமே வாக்குக்கு மட்டும் கொடுத்துடாதீங்க. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா வாக்கு ஸ்தானத்தில் வந்து சனி பகவான் இருக்கிறது 2025 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பயிற்சி அப்படின்னாக்கா 3 மாதத்துக்கு முன்னாடியே திருக்கணித முறைப்படி இந்த சனிப்பயிற்சியோட பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ ஜனவரி மாதத்துலேருந்தே நீங்கள் எடுத்துக்கலாம் இந்த சனிப்பயிற்சியோட பலன்களை. அதாவது 2025ங்கிறது ஆரம்ப காலம் கட்டமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பாத சனியாக இருந்தாலும் கடுமையான கெடு பலன்கள் கிடையாது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு இது வரைக்கும் திருமணம் நடக்கலைங்க, நிறைய கஷ்டப்பட்டு வர, சனி தசை வேற, எதை தொட்டாலும் பிரச்சனையாக இருக்குது, பெண்கள் ரீதியாக பிரச்சனையாக இருக்குது, பெண்களுக்கு ஆண்கள் ரீதியாக பிரச்சனையாக இருக்குது, லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா அந்த பிரச்சனைகள் இருக்காது. இப்போ வந்து கவலைகள் இருக்காது. லவ்வில் வந்து சக்ஸஸ் கொடுக்கலாம். இப்போ வந்து குடும்ப ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். திருமண ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இது வரைக்கும் திருமண தடைகளை அதிகமாக கொடுத்துருக்கும். ஏன்னாக்கா உங்கள் ஜாதகத்தை காட்டின உடனே திருமணத்துக்கு வந்து இது வேண்டாம், இப்போதைக்கு வேண்டாம், ஏன்னா ஜென்ம சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, சனி தசை நடக்குது. இப்போ 3 காரணங்களை வச்சு இந்த திருமணம், அதாவது உங்கள் ஜாதகத்தையே தள்ளி வச்சுருப்பாங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. நீங்களும் ஒரு நல்ல ஒரு கேரக்டராக இருப்பீங்க, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் ஒரு கேரக்டராக இருப்பீங்க. இருந்தாலும் இந்த ஜாதகங்க அப்படிங்கிறது ஒதுக்கப்படும். இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னாக்கா இந்த டைம் சனி தசையில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்காது. வீட்டில் வந்து நிறைய சண்டை சச்சரவுகள், கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சண்டை, அதில் அதை எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரி அங்கே பிரச்சனைகள், வேலை ரீதியாக பிரச்சனைகள், இது எல்லாமே இந்த சனி தசைக்கு உண்டான காரகத்துவங்கள். அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் சரியில்லைன்ற பட்சத்தில் எல்லாருக்குமே சொல்லலை, 90% பேருக்கு சொல்லலாம் சனி தசை நடக்கிறவங்களுக்கு. ஆனால் 10% பேருக்கு ஓரளவுக்கு ஏதோ ஒரு சுபத்துவத்தில் கிரக அமைப்புகள் இருந்துச்சுனாக்கா அது நல்ல பலன்களையும் கொடுத்துருக்கும். அதாவது கெடு பலன்களை கொடுத்துருக்காது, நல்ல பலன்களையும் அதிகமாக கொடுத்துருக்காது இந்த சனி பகவான். இது எல்லாமே மாறக்கூடிய தன்மையில் இருக்குது. திருமண ரீதியாக முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிக்கலாம் ஒரே வார்த்தையில். திருமணம் ஆயிடுச்சு, இப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அது எல்லாமே சால்வ் ஆகும். சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகள் வரும், பேசி தீர்த்துக்கலாம். இப்போ எதுவுமே இப்போ சேர்ந்தே இருக்கிறீங்க, ஆனால் நிம்மதி இல்லை, ரெண்டு பேருக்கு சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்குது, எல்லாமே கிளியர் ஆகும். நீங்கள் பயப்படவே தேவையில்ல. 2025 அப்படிங்கிறது purattathi நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியத்துக்கு தடை வைக்காது. குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். 30 வயசுக்கு மேலே 47 வயசு வரைக்கும் புதன் தசை, இரண்டாவது சுற்று சனி, பொங்கு சனி. புதன் தசையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றங்கள் உண்டு, நீங்கள் பயப்படவே தேவையில்ல. வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வேலை ரீதியாக ப்ராப்ளம் இருந்ததா அந்த வேலை ரீதியாக ப்ராப்ளம் இருக்காது. பணம் வரலையா அந்த பணம் வரும். கொடுத்த பணம் வாங்க முடியலையா இந்த காலகட்டங்களில் கொடுத்த பணம் வந்து சேரும். வாங்கின பணத்தை கொடுக்க முடியலையா, வட்டி கட்ட முடியலையா, இது எல்லாமே கிளியர் ஆகும். இந்த நேரங்களில் ஒரு கடன் அமைப்பு தீரும், பண வரவுகளை அதிகமாக கொடுக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி தசை இல்லையா, இப்போ நிறைய ஜென்ம சனியில தான் உங்களுக்கு நிறைய மணி லாக் ஆயிருக்கும். வர வேண்டிய பணம் வந்திருக்காது, எங்கே போய் கேட்டாலும் ஒரு உதவி கிடைக்காது, எல்லாமே துரோகியாக மாறி இருப்பாங்க. நண்பர்கள் வழியில் நிறைய ப்ராப்ளத்தை அனுபவிச்சிருப்பீங்க. சொந்த பந்தங்கள் ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். ஜென்ம சனியில் மட்டும்தான் இது வந்து 2025 ஜென்ம சனி கிடையாது, பாத சனி. முடிஞ்ச அளவு உங்களை வந்து சனி பகவான் விட்டு விலகக்கூடிய டைம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு மேன்மை புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனைகள் உடனடியாக தீரும். வேலை வாய்ப்பு ரீதியாக இருந்து வந்த ப்ராப்ளம் எல்லாம் தீரும். ஏதாவது இருந்துச்சுனாக்கா நல்ல பலன்கள் அதிகமாக உண்டு. வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். சுப கடன்கள் அதிகமாக வாங்குவீங்க. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் வந்து சனி பகவான் இருக்கிறதும், ராகு பகவான் ஜென்ம ராசியில் இருந்தாலும் ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது குடும்ப பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது வீட்டுக்கு தேவையான ஒரு சுப கடன்களை வாங்குவீங்க. வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுத்து ஒரு சுப கடன் வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான கடன்கள் வாங்குறது, இல்லை பசங்க படிக்க வைக்கிறதுக்காக கடன் வாங்குறது, இது மாதிரியான அமைப்பு, சின்ன சின்ன ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த புதன் தசையில் கொடுக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். இப்போ கவர்மெண்ட்ல இருந்தாலும் சரி, தனியார் துறையில இருந்தாலும் சரி, ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். ஜென்ம சனியில் நிறைய தடை தாமதங்கள் அதிகமாக இருந்திருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இடமாற்றங்கள் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். எல்லாமே பாசிட்டிவாக சொன்னோம்னாக்கா நிறைய உங்களுக்கு புதன் தசையில் நீங்கள் கவலையப்பட தேவையில்ல, நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். 47 வயசுக்கு மேலே 54 வயசு வரைக்கும் கேது தசை. கேது பகவான் தசையில் உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து சனிக்கு ஆகாத கிரகம் அப்படின்னாக்கா சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த மூன்று கிரகங்கள். இந்த மூன்று கிரகத்தோட வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா குடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்ப ரீதியாக ஒரு சண்டை சச்சரவுகள் வரும். திருமண ரீதியாக கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகிறது நல்லது. கடன் வாங்காமல் இருந்தீங்கன்னாக்கா தப்பிக்கலாம். விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது வார்த்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை செய்யக்கூடிய இடங்களையும் சரி, எங்கேயுமே சொந்த பந்தங்களில், நட்பு வட்டாரத்தில் வாக்கு கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமாக கொடுங்க. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு சொல்லிக்கலாம். மற்றபடி இந்த கேது பகவான் வந்து வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, புதனோட வீட்டிலேருந்து தசை பண்ணாலோ, இல்லை குருவோட வீட்டிலேருந்து தசை பண்ணாலோ, சுக்கிரனோட வீட்டிலேருந்து தசை பண்ணாலோ நீங்கள் பயப்பட தேவையில்லை. நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லிக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லிக்கலாம். 2025 பொங்கு சனி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை தான் கொடுக்கும். குடும்ப வளர்ச்சி கொடுக்கும். உங்களுக்கு வந்து பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். வேலைவாய்ப்பு ரீதியாக, தொழில் ரீதியாக எல்லாத்துலேயும் மாற்றங்களை அதிகமாக பார்க்கலாம். உடல்நல தொந்தரவுகள் இருக்குது இல்லையா, அதெல்லாமே மாறும். நோய் நொடி பிரச்சனைகள் இருந்தால் அதில் வந்து வெளியே வருவீங்க. வழக்குகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். 54 வயசுக்கு மேலே 74 வயசு வரைக்கும் சுக்கரதசை. இந்த மத்தியம வயதில் வரக்கூடிய சுக்கரதசை அப்படிங்கிறது நல்ல ஒரு ஏற்றம் உண்டு இந்த purattathi நட்சத்திரக்காரர்களுக்கு. கும்பராசியில், கும்பராசின்னாவே சுக்கரதசை யோகதசை தான். இது வந்து நட்பு கிரக தசை சனி பகவானுக்கு. 4 கிரக பயிற்சிகள் இந்த 2025 இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றங்களை பார்க்கலாம். குடும்ப பொருளாதார வளர்ச்சி எல்லாத்துலேயுமே நான் ரிப்பீட்டட் வார்த்தை வருது அப்படின்ட்டு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். 20 வருட சுக்கரதசையில் நடக்கக்கூடிய பலன்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி எதிர்பார்ப்பாங்க. ஒரு சில பேருக்கு கடன் கொடுத்துருக்கோம், ஒரு சில பேருக்கு வழக்குகளை கொடுத்துருக்கோம், ஒரு சில பேருக்கு வந்து நோய் நொடி கொடுத்துருக்கோம், ஒரு சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்பில் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கோம். இது எல்லாமே நெகட்டிவானது. பாசிட்டிவான விஷயம் சொல்லணும் அப்படின்னாக்கா வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வண்டி வாகன சேர்க்கை, பண ரீதியாக நிறைய வருமானம் கொடுக்கறது, வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம், தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம். அதாவது சுய ஜாதகத்தில் வந்து சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் பாசிட்டிவான ஒரு பலன்கள் கொடுத்துருக்கும். நல்லா இல்லை அப்படின்ற பட்சத்தில் நெகட்டிவான பலன்களை கொடுத்துருக்கும். இது வந்து ஜென்ம சனி நடக்கும்போது மட்டும் 2024. ஆனால் 2025 அப்படியே உல்டாவாக மாறும். சுக்கிரதசையில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லிக்கலாம். எல்லாமே பாசிட்டிவாக சொல்லிக்கலாம். உங்களை விட உங்களுடைய வாரிசுகளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரங்கள் அப்படிங்கிறது வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை ஒரு சில பேர் கொடுக்கும். வாரிசுகளுக்கு வந்து திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, அந்த திருமண வாய்ப்புகள் உண்டு. அதாவது சுப விசேஷங்கள் அதிகமாக உண்டு. சொந்த வீடு வாங்கலையா இது வரைக்கும் சொந்த வீடு வாங்குவீங்க. சனி பகவானை வச்சு மட்டுமே கொஞ்சம் நெகட்டிவான பலன்கள் சொல்லாமல் தவிர ராகு பகவான், கேது பகவான், அது இல்லாத குரு பகவான் இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு பெருசாக கெடு பலன்களை கொடுக்க மாட்டாங்க. மாத கோள்களை பொறுத்த வரைக்கும் 2025ங்கிறது சிறப்பான ஆண்டாக கண்டிப்பாக அமையும். இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய purattathi நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக ஒவ்வொரு தசைக்கும் தசாபுத்தி ரீதியாக இது வரைக்கும் பாதிக்கப்பட்ட நபர்கள் ஜென்மசனியில் இந்த 2025 அப்படிங்கிறது சிறப்பான ஏற்றத்தை கொடுக்கும். 74 வயசுக்கு மேலே 80 வயசு வரைக்கும் சூரிய தசை, 80 வயசுக்கு மேலே 90 வயசு வரைக்கும் சந்திர தசை. ஏன் இந்த ரெண்டு தசைகளை நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த ராசிக்கோ இந்த லக்னத்துக்கோ அவயோகம் செய்யக்கூடிய தசைகள் இதில் உடல்நல தொந்தரவுகளை தான் கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வேறு எதுவுமே உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்காது. ஜென்ம சனியில தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்குமே தவிர, இப்போ 2ஆம் இடத்துல சனி, 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான், இது எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். வாரிசுகளோட வளர்ச்சிகளை கொடுக்கும். குடும்ப ரீதியாக சொத்து பத்து ரீதியாக பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். பழைய நிலத்தை விற்றுட்டு புது நிலம் வாங்குறது, புது இடமாற்றங்கள், எல்லாமே ஒரு புதுசான ஒரு வாழ்க்கை இந்த சூரிய சந்திர தசைகள் அமையும். இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய purattathi நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக அவயோக தசையாக இருந்தாலும் ஜென்ம சனியில் மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கும் இந்த சனி பகவான். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சியான பிறகு, ராகு பகவான் ஜென்ம ராசிக்கு பயிற்சியான பிறகு, குரு பகவான் வந்து அஞ்சாம் இடத்துக்கு பயிற்சியான பிறகு நல்ல ஒரு ஏற்றங்களை பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் 2025 அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாக சிறப்பான ஏற்றங்கள் உண்டு. நன்றி.